தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 2/10/2024 புதன்கிழமை அமாவாசை வருதுங்க. இந்த மகாலயபட்ச அமாவாசை நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் இப்போ ஒரு 3 வழக்கப்படி அமாவாசை வந்து வழிபாடு செய்வாங்க. ஒன்று, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை வழிபாடு பண்ணுவாங்க. மறுக்கா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசை வழிபாடு பண்ணுவாங்க. மறுக்கா வந்து மகாலயபட்சம்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையாகப்பட்டது ரொம்ப சிறப்புமிக்க ஒரு அமாவாசைங்க. கர்ணன் இறந்து சொர்க்கத்துக்கு போன ஒரு அமாவாசைங்க. அதே போல் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் புரட்டாசி மாதம் வந்துங்க அமாவாசை வரைக்குமே தங்கி இருந்து சாப்பிட்டு போட்டு நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி போட்டு போவாங்க. அந்த ஒரு சிறப்புகள் பெற்றது இந்த மகாலயபட்ச அமாவாசை. ஸோ அந்த இறந்தவர்கள் நேரடியாக வந்து நம்ம கொடுக்குற தர்ப்பணங்களை வாங்கி கொண்டு நம்மளை ஆசீர்வாதம் செய்துட்டு போகக்கூடிய ஒரு அமாவாசை தான் மகாலயபட்ச அமாவாசைங்க. சொர்க்க நிலைகள் ஏற்படுத்தக்கூடியது இந்த அமாவாசை. இறை வழிபாடுகளும் முன்னோர்களுடைய வழிபாடுகளுக்கும் உகந்தது. அது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்றைக்கி அரசு விடுமுறை கொடுங்க, காந்தி ஜெயந்திங்க. ஸோ அரசு விடுமுறை. அதனால் இந்த திதி கொடுக்க மறந்தவங்க, இந்த திதி கொடுக்காம விடுபட்டவங்க, உங்கள் வீட்டில் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மாந்திருந்தாலும், 10ஆம் இட ஜீவனஸ்தானத்தில் மாந்திருந்தாலும் கர்மதோஷங்கள் உண்டு, முன்னோர்களுடைய சாபங்கள் உண்டு, இறந்தவருடைய சாபங்கள் உண்டு. இதெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி மகாலயபட்ச அமாவாசையில் நதிக்கரைகளில் பிராமணர்களை அழைத்து ஒரு திதி கொடுத்து போட்டிங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கு உண்டான பாப நிலைகள் சாப நிலைகள் விமோசனம் பெற்று வீடு வாசல் வண்டி வாகனங்கள் வாங்குகிற அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்க. ஸோ இந்த சிறப்பு மிக்க ஒரு அமாவாசையாக இந்த அமாவாசை வந்து கருதப்படுதுங்க. அதனால் இறந்தொரு வழிபாடுகள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் பாட்டம் பாட்டி போட்டம் பூட்டி ஒட்டன் ஒட்டி சேரன் சேயால் பரன் பராய் இந்த 7 தலைக்கட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்குங்களாமா. அதனால் இந்த இறை வழிபாடுகளை வந்து அவங்களுக்கு பிடித்த பதார்த்தங்களை வச்சு போட்டு ஒரு வழிபாடு செஞ்சுக்கோணுங்க. செஞ்சு போட்டிங்கன்னா பாதிப்பு இல்லை. அதே மாதிரி புரட்டாசி கும்பிட்றவங்க மொதல் சனி ரெண்டாவது சனியை கும்பிட்டுக்கோங்க. மூணாவது சனிக்கெலாம் உங்களுக்கு அமாவாசை வந்துடுங்க. அமாவாசை கழித்து இறந்தவங்களை அழிச்சிட்டு அப்புறம் பெருமாள் அழைக்கக்கூடாதுங்க. முதல்ல பெருமாள் அழைச்சிக்கோணுங்க. அதனால் இப்போ வர சனிக்கிழமையே வந்து வர 2 சனிக்கிழமையில் நீங்கள் பண்ணிக்கலாங்க.
ஸோ அதனால் இவ்வளோ சிறப்புகள்லாம் இந்த அமாவாசைக்கு உண்டுங்க. அதனால் இந்த இறை வழிபாடுக்கு உகந்தது இந்த ஒரு மகாலயபட்ச அமாவாசை. ஸோ நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணும்போது கூட பாப கர்மாக்கள் ஆகப்பட்டது விலகும். செய்துக்கோங்க. அப்படி செய்ய முடியாமல் வசதி இல்லாதவங்க அதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலையை அமளிங்க. அப்போ இறந்தவங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு வேண்டும், அவங்களுடைய சாபங்கள் வேண்டாங்க. அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ணோம், ஒரு பிராமணனை வச்சு பண்ண முடியலைங்க, நாங்கள் ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் வேண்டாங்க. ஸோ பால் எடுத்துக்கோங்க, நீர் எடுத்துக்கோங்க, கருப்பெல்லு உள்ளங்கையில் வச்சுங்க. இறந்தவருடைய ஒவ்வொருத்தருடைய பேர் சொல்லி உங்கள் வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி சூரியனை பார்த்தாப்புல நின்று போட்டு 3 முறை அவங்க பேர் சொல்லி பூமியில் விடுங்க. தோஷங்கள் அகலும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.